தர்ப்பை புல் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் 3 வகை இருக்குது, ஆண் பெண் அலி 3 இருக்குது.
ம்.
இந்த ஆண் தர்ப்பை தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் ஹோமத்துக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும்.
சரி.
வந்து நம்ம மந்திர சக்தியை ஈர்க்கம் அதிகமாக வந்து இழுத்து கொண்டு வரும், கலகத்தை கொடுக்கும்.
மந்திர சக்தியை இழுத்து அந்த கலசங்களுக்கு கொண்டா கொடுக்கும்.
அதுதான் அந்த தர்ப்பை புல்லோட இது.
நம்மளா வீட்டில் வைக்கலாமா?
வீட்லையெல்லாம் முன்னாடி வாசல் நிலையில் கட்டி வைக்கலாம், ரொம்ப நல்லது. அதேமாதிரி கையிலையும் வச்சுக்கிற வண்டியில் வச்சுருந்தா வண்டியில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி மை தயாரிக்க இது தேவைப்படுது. இந்த ஆத்தங்கரை உரம், இந்த குளத்தங்கரை உரமும் வச்சு நிறையா இருக்குது.
சரி.
இதுக்கு நீ அலையே தேவையில்ல,
நம்ம தேவைக்கு எடுக்கும்போது சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும்.
சாவை நிவர்த்தி பண்ணிக்கணும்.
கடையில் வாங்கும்போது அவங்க எடுத்து தானே கொண்டு வரணும்.
எல்லாமே அவங்களோட சேர்ந்துடும்ல அது.
Spiritual Path Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரிகார செம்மல் திரு கலைமாறன் ஐயாவை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
சர்வமே ஜெயம் வெற்றி போது குருவே சரணம், குருவே துணை.
சரி, இந்த பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு என்னையா பார்க்க போகிறோம்?
தர்ப்பபில்.
தர்ப்ப புல்லை பற்றி பார்க்க போகிறோமா?
ஆமாங்க, ஆமாம்.
இதுதான் தர்ப்ப புல்லா? சரிங்க. அந்த தர்ப்ப புல் வந்து எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
எல்லா விஷயத்தும் தேவைப்படும். ஹோமம் வளர்க்குறதுக்கு, அப்புறம் வந்து திதி கொடுக்குறாங்களே அதுக்கு.
சரி. ம்.
தர்ப்ப பில்லு வச்சு ரொம்ப நல்லது. வீட்டு வாசலில் கட்டி தான் தொற்று சக்தியெல்லாம் உள்ளே வராது.
சரி. சரிங்க ஐயா.
நம்ம ஃபஸ்ட்டு போட்டாலும் வசம்பு அதேமாரி தான் அதுவும்.
ம்.
இது வீட்டு வெளில வந்து சும்மா ரவுண்டாக சுற்றி வச்சு கட்டி பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க, ஒரு சில வீட்லலாம்.
ம்.
அது மாதிரி வச்சுருந்தா தொற்று சக்தி வராது. தர்ப்பை புல்லு வந்து இந்த ஹோமம் வளர்க்குறதுக்கும் தர்ப்பை புல்லு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் 3 வகை இருக்குது, ஆண் பெண் அலி 3 இருக்குது இதுலேயே.
ம். தர்ப்ப புல்ல 3 வகை இருக்கா?
3 வகை இருக்குது இதுலேயே.
சரி.
இந்த ஆண் தர்ப்பை தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் ஹோமத்துக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும்.
சரி.
இதுக்கெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா சக்தி வந்து நம்ம மந்திர சக்தியை ஈர்க்கம் அதிகமாக வந்து இழுத்து கொண்டு வரும், கலகத்தை கொடுக்கும்.
மந்திர சக்தியை இழுத்து அந்த கலசங்களுக்கு கொண்டா கொடுக்கும்.
அதுதான் அந்த தர்ப்பை புல்லோட இது.
ம்.
இதுமாரி கோயில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் பண்ண பார்த்தீங்கன்னா தர்ப்பை புல்லு தான் நிறையா வச்சு கொண்டு போவாங்க மேலே. தர்ப்பை புல்லு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. தர்ப்பை புல் நார்மலாக ஒரு வச்சுக்கலாம், கையிலேயே வச்சுக்கலாம். வண்டியில் வீட்லையெல்லாம் முன்னாடி வாசல் நிலையில் கட்டி வைக்கலாம், ரொம்ப நல்லது.
நார்மலாக வீட்டில் வைக்கலாமா?
அதேமாதிரி கையிலையும் வச்சுக்கிற வண்டியில் வச்சுருந்தா வண்டியில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது வண்டிக்குள்ளே வந்து ஒரு கவரில் போட்டு கருப்பு சிவப்பு மணி தர்ப்பை பில்லு இதெல்லாம் போட்டு கட்டி வச்சது ரொம்ப நல்லது.
சின்ன சின்ன பீஸாக வெட்டணுமா இல்லை அப்படியே
சும்மா அப்படியே மடக்கி வச்சுக்க வேண்டியது, ஒரு சின்னதாக எடுத்து மடக்கி வச்சுக்க வேண்டியது, நீங்கள் சுருட்டி வச்சுக்க வேண்டியது.
மடக்கி சுருட்டி வச்சுக்க வேண்டியதான்?
ஒரு ரெண்டே ரெண்டு பில்லு ரொம்ப தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும்.
ம். ம்.
இந்த அளவு மடக்கி வச்சுருந்தாலே போதும். இதில் ஒரு கருப்பு சிவப்பு மணி, ஒரு வெள்ளை மணி, குண்டு மணி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
ம். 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 இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், நெகட்டிவ்லாம் வராது.
பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். வண்டியில் போட்டு வச்சுக்கிங்கன்னா ரொம்ப நல்லது.
ம்.
அதேமாதிரி காரில் போட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒரு சின்ன கவர் வாங்கி அதில் கருப்பு சிவப்பு வெள்ளை மணி, கருப்பு சிவப்பு மணி, அப்புறம் அதேமாதிரி வெள்ளை மணி, சுத்தமான சிவப்பு மணி இருக்குது, அதையும் வாங்கி வச்சுக்கலாம்.
ம். கார்லேயும் வச்சுக்கலாம். ம். சரி, ஹோமத்தை தவிர வீட்டில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டீங்க, வேறு எதுக்கு பயன்படுது?
இதை தான் அந்த தவசம் கொடுக்குறாங்களா அந்த இதுக்கு தேவைப்படுது.
ம்.
அதேமாதிரி மை தயாரிக்க இது தேவைப்படுது.
மை தயாரிக்கும் தேவைப்படுதா?
மையை நீங்கள் எடுத்து வச்சுன்னா ரொம்ப நல்லது.
ம்.
ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஹோமம் வளர்க்குற இடத்துல கொடுப்பாங்க அதெல்லாம்.
ம்.
இதை வச்சு கொஞ்சம் எரித்து நெய்யில் தயாரித்து கொடுத்தாங்கனாக்கா அந்த நெத்தியில் வச்சுட்டு நல்லது.
ம்.
முக்கியமான இடத்துக்கு போயில அதை வச்சுட்டு போகலாம் அந்த மையை.
அதுக்கு வந்து என்னன்னாக்கா அதை நீங்கள் எரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அதை நீங்கள் சொல்லி அரைக்க வேண்டியதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம் ம்
இல்லை எனக்கு மந்திரம் தெரியலனாக்கா உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லி முருகனோ யாரோ அவங்க சொல்லி நினச்சிட்டோட வாங்கலாம். விநாயகர் பெருமானுன்னா விநாயகர் பெருமானு, வராகியம்மனா வராகியம்மன் நினச்சி இந்த எரித்து நெய்யில் குழப்பி வைக்க வேண்டியதான்.
ம் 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 ம்
அதில் சந்தனம், அத்தரு, சவ்வாது இந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதான். நீங்கள் வேறு ஒன்றும் கிடையாது. வச்சுட்டீங்கன்னா வாசனையாக வரும், நல்லது உடம்புக்கு.
சரி சரியா. இப்போ இந்த தர்ப்ப புல்லு எங்கே கிடைக்கும், எப்படி எடுக்கணும்?
எல்லா ஊர்லேயும் இருக்கும்.
எல்லா ஊர்லேயுமே எங்கே எந்த இடத்துல இருக்கும் பர்டிகுலராக?
இந்த ஆத்தங்கரை உரம், அந்த குளத்தங்கரை உரமும் வச்சு நிறையா இருக்குது.
சரி.
இதுக்கு நீங்கள் அலையே தேவையில்ல. நாட்டு மருந்துலேயே கிடைக்கும் கொடுக்கும். 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அவ்வளோ வருஷம் கொடுப்பாங்க.
ஓ, நாட்டு மருந்துகளே வாங்கிக்கலாமா?
10-20 ரூபா கொடுத்தீங்கன்னா அவ்வளோ கொடுப்பாங்க. அது வாங்கி நீங்கள் எரித்து மைய அரைச்சி வச்சுட்டாலும் உங்களுக்கு போதும்.
சரி, இது நம்ம எடுக்கிறதா எடுத்துக்கலாமா நேரடியாக?
நம்ம வேணாலும் போய் எடுத்துக்கலாம், எடுத்து அறுத்து வச்சுக்கலாம்.
ம்.
இல்லை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம், டவுனில் இருக்கணும் நாட்டு மருந்து கடை.
இதை எடுக்கும்போது சாப நிவர்த்தி பண்ணணுமா?
அதெல்லாம் அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் சாப நிவர்த்தியெல்லாம் அதில் இல்லை.
தேவையில்லை, இதுக்கு தேவையில்லை.
இதுக்கு அது அவங்க வெட்டியாக தானே கொடுக்குறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அது நம்மளை சேராது, அவங்களுக்கு தானே சேரும்.
சொல்லிட்டீங்களா ஏற்கனவே?
அதேமாதிரி எரிக்கும் போதும் அப்படி தான்.
ம்
நீங்கள் எங்கிறீங்கனாக்கா சும்மா தண்ணி வந்து 3 பக்கம் அடிச்சு அடிச்சு நீ சும்மா சுற்றிட்டு எல்லா சாபம் நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லிவிட்டு சிவசக்தி உன் உயிரோட இந்த உயிர் உன்னோட உண்டாகட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எரித்து இந்த மையை நீங்கள் வச்சுக்க வேண்டியதுதான்.
ம் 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 ம். நம்ம தேவைக்கு எடுக்கும்போது சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும்.
சாப நிவர்த்தி பண்ணிக்கணும்.
கடையில் வாங்கும்போது அவங்க எடுத்து தானே கொண்டு வரணும்.
எல்லாமே அவங்களோட சேர்ந்துரும்ல, அது நம்ம காசு கொடுத்தானே வாங்கிட்டு வரோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ. ம்
இதை வந்து நீ மையை அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தான்.
ம். இந்த மாதிரி எது எதுக்கெல்லாம் பயன்படுது?
அதான் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம்ல, இந்த ஒரு கவர்மெண்ட்டு ஜாப்பில் ஏதாவது பார்க்க போவாங்க, அந்த மாதிரி நேரத்தில் வச்சுட்டு போகலாம்.
ம் ம்
யாராச்சும் ஒரு முக்கியமான ஆளை பார்க்கணும் போய் பார்த்துட்டு போகலாம்.
ம்.
ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போவாங்க, அவங்கள போய் பார்க்க 2-3 டைம் அலைவாங்க, கிடைக்காது.
காரிய சித்தி உண்டாகும்.
காரிய சித்தியம் வரும்.
ம்
அதனால் வந்து நீ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு இடம் பார்க்க போகிறீங்கன்னா அதை வாங்கி வச்சுட்டு போகலாம், நல்லது.
ம். தனவசியத்துக்கு பயன்படுத்தலாமா?
தனவசியத்துக்கு இது ஆகாதுங்க ஐயா.
ஆகாது.
தனவசியம் நான் தனவசியம் ஆகும்.
ஆ.
இது வந்து இதில் இன்னும் நிறைய சேர்க்க வேண்டியிருக்கு.
நிறைய சேர்க்கணும் பொருள்.
தொட்டாச்சனிக்கு அது இதெல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சோம்னா தனவசியம் முகவசியம்லாம் உண்டாகும் அதில்.
ம் ம். இது காரிய சித்திக்கு மட்டும்தான்.
இது காரிய சித்தி மட்டும்தான் அது.
ஓ.
தனவசியம்னாக்கா தொட்டாச்சனிக்கு அது நிறைய மூலிகைலாம் இருக்குது, இதெல்லாம் அரைச்சி சேர்த்து அரைச்சோம்னா தான் நல்லாயிருக்கும் அது.
ஆ. இது கூட சேர்த்து அந்த மூலிகை சேர்க்கணும்.
அதே மாதிரி இது மைய உருவாக்கணும்னா காலையில் அதிகாலையிலே அரைச்சின்னா ரொம்ப பவராக கிடைக்கும்.
அதிகாலையில் அரைக்கணுமா?
பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணி ரொம்ப நல்லது.
சரிங்க.
வந்து இதை வந்து இப்போ நல்லா போட்டு கொளுத்துறோம், ஒரு மண் சட்டியில் வச்சு கொளுத்துறோம்.
இதை ம். இது போட்டு கொளுத்தணும். சரி சரி.
கொளுத்தினோடனே சாம்பல் ஆயிரும். அந்த சாம்பல்னா கொஞ்சம் கருப்பாயிரும். அந்த சாம்பலை எடுத்து என்ன பண்ணணும், நெய்யை வச்சு குழப்பிக்கிறோம்.
ஆ ஆ
அதில் ஜவ்வாது, அத்தரு, ராஜன் இதெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா வாசனை.
ஆ. அதுக்கெல்லாம் அளவு இருக்கா? எவ்வளோ போடணும்?
இது ஒரு 50, இது எரிச்சோடனே நெய் எடுக்கிறோம்.
ம் ம்.
நெய், ஜவ்வாது, இது ஒரு 50 கிராம் சாம்பல், 50 கிராம் சாம்பல் இருக்குன்னா ஒரு 5 10 10 கிராம் அதில் வாங்கி போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது.
50. ஆ.
அதில் 10 10 கிராம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஜவ்வாது, கோராசனை, அந்த அத்தர் கேட்டிங்கன்னா அதெல்லாம் அதை போட்டு நல்லா குழப்பி எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா நல்லது.
10 10 கிராம் போடணும். என்னென்ன? ஜவ்வாது, கோரசனை, அத்தர். அத்தர், ஆமாம். ம் ம்.
எப்போ போனாலும் எடுத்து நான் எடுத்து வச்சு குளித்ததுக்கப்புறம் நான் வச்சுருக்க போகிறேன், அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
காலையில் எடுத்து வச்சுக்கலாமா குளித்ததுக்கப்புறம்?
நீங்கள்
அந்த மை தயாரிக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தை தான் தயாரிக்கணும்.
தயாரிக்கணும், வைக்கிறது பிரம்ம தயாரித்து வச்சுக்கணும்.
அவ்வளோ.
காலை மாலை குளிச்சுட்டு நம்ம வச்சுக்கலாம்.
குளிச்சுட்டு தான் வைக்கணும்.
எந்த ஒரு வேலைக்கு போனாலும் ம்.
எந்த ஒரு வேலைக்கு போனாலும் அதை வச்சுட்டு போங்க நீங்கள். அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. திதி கொடுக்கறது இந்த மோதிர விரலில் வந்து சுற்றி கட்டிடுவாங்க திதி கொடுக்கும்போது.
மோதிர விரல்ல கட்டிடுவாங்களா? ஆ ஆ
அது நமக்கு அது ஒரு எனர்ஜி, அவ்வளோதான். அந்த சக்தி கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ. நம்ம விரல்ல கட்டி விடுவாங்க.
நம்ம விரல்லையும் போட்டு விடுவாங்க, நம்ம விரலில் ஒன்று போட்டு விடுவாங்க.
ஆ.
அதுமாரி போகையில் அதை தரப்பண்ண தனியாக எடுத்து வச்சுருவோம்.
ம்.
அதில் ஒரு பவர் அதிகமாகும் அதில் அந்த நேரத்துக்கு.
ம்.
அதனால் கட்டி விடுவாங்க பிராமணர்.
சரி.
இதுலேயுமே ஒரு 11 நாள் விரதம் வந்து பண்ணுவாங்க. அது என்ன பவராக இருக்கும்.
ம். ம். 11 நாள் விரதம் இருந்து பண்ணால் இன்னும் பவராக இருக்கும்.
11 நாள் விரதம் வந்து பண்ணுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மைய அரைச்சி வச்சு நிலையில் கட்டுறீங்கன்னா தருங்க.
சொல்லுங்க ஐயா.
இந்த மாதிரி ஃபுல்லாக வாங்கிங்க, ஃபுல்லாக நூல் சுற்றிங்க, சுற்றினே ரவுண்டாக வந்துட முடியும்.
ஆ. ம். ம்.
இந்த மாதிரி ரவுண்டாக வந்தோடனே என்ன பண்ணுறீங்கன்னா நிலையில் முன்னாடி வச்சு வச்சிட வேண்டியது தான்.
ம்.
இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று.
எந்த கிழமையில கட்டணும்?
இது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் எப்போ வேணால் கட்டலாம். இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று இப்படி வச்சு கட்டிகிட்டே இருந்துச்சுங்க.
சரி. ம்.
திருஷ்டிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஈர்ப்பு சக்தி அதிகமாகும், கெட்ட சக்தியெல்லாம் உள்ளே வராது.
ம். ம்.
பெரிய நங்கை, பெரிய நங்கை வந்து சுகருக்கு, சின்ன நங்கை, பெரிய நங்கை இதெல்லாம் சுகருக்கு ரொம்ப நல்லது.
ம். ம்.
இது பாம்பு, இது வந்து கண்டினியூவாக ஒரு 15 நாள் தின்னுட்டே இருந்துச்சுங்க.
ம்.
பாம்பு கடி விஷமே உங்கள் உடம்புல ஏறாது. ரெண்டாவது நச்சுத்தன்மையும் உங்கள் உடம்புல இருக்காது.
எத்தனை இலை சாப்பிட்ணும்?
டெய்லி 2 இலை தின்னாலே போதும். 2 இலை திங்க முடியாது, பயங்கர கசப்பாக இருக்கும்.
கசப்பாக இருக்கும். ம்.
அதேமாதிரி திங்கிறதுனால இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா?
ம். இது வந்து பெரிய இலைங்கய்யா.
இது தின்னீங்கன்னா அந்த வயிற்று பூச்சி இதெல்லாம் இருக்காது.
ம். ம்.
ரெண்டாவது வந்து என்னென்னாக்கா உங்களுக்கு இந்த சளி பிடிக்கும்ல அடிக்கடி ஒவ்வொருத்தவங்களுக்கெல்லாம், அதெல்லாம் சரியாயிரும்.
ம்.
சின்ன நங்கை, பெரிய நங்கை, துளசி, ஓமவல்லி இலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பவுடராக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
சளி பிரச்சனையே இருக்காது.
கருந்துளசி எதுக்கு பயன்படுத்துறாங்க?
இது வந்து அதிகமான சளி தொல்லை உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இது இந்த ஓமவல்லி இலையும் ரொம்ப நல்லது. அதனால் அந்த சுகரு பொடி தயாரிக்கிறோம்னா அப்போ வந்து இது சின்ன நங்கை, பெரிய நங்கை, சொரிய நங்கை, இது மாதிரி நிறைய ஒரு 52 மூலிகை வச்சு நம்ம தயாரிக்கலாம்.
ம்.
அது சிறிய நங்கை சோத்துக்கத்தலை, அது சிறிய நங்கை, அந்த இது அதெல்லாம் சுகருக்கு உள்ள ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி தான் வெறும் மூலிகையாக போடுறோம்.
ம்.
ஒரு 50 மூலிகை போட்டு தான் சுகருக்கு இந்த சுகர் கொல்லி பொடி ரெடி பண்ணுறோம்.
விஷக்கடிக்கு நல்லதா?
அதே மாதிரி எங்கே நல்ல பாம்பு இருந்தாலும் இந்த செடி இருக்கும்.
பாம்பு இருக்கிற இடத்துல இருக்குமா?
இருக்கிற இடத்துல இருக்கும்.
ஏன் அப்படி?
எங்கெங்க அது வந்து அந்த இடத்துல கீரி புல்லை வந்து திங்கும்.
கீரிப்புல ஏதோ இதை வந்து சாப்பிடுங்களா?
அந்த சிறியானங்க பெரியனங்க பாம்பும் கீரியும் சண்டை போட்டுச்சுன்னா வந்து அந்த சிறியானங்க பெரியானங்க திங்கும்.
ஓ, கீரிப்புல சாப்பிட்றதுனால அதுக்கு விஷம் ஏறலையா பாம்புக்கு?
ஏறாது.
இதை சாப்பிட்றதுனால
சாப்பிட்றதுனால தான். எங்கேனாலும் கடித்தோடனே உடனே வந்து இதில் புரண்டு தின்னுட்டு போயிடும்.
அப்போ நம்ம சாப்பிட்டா கூட நமக்கு விஷம் ஏறாதா?
நமக்கு ஏறாது, அவ்வளோதான்.
ஏறாது.
அதனால சொல்கிறது சிறியானங்க பெரியானங்க அடிக்கடி சாப்பிட்டுக்கணும் நம்ம.
எத்தனை கணக்கு இருக்கா சாப்பிட்றது? ஏதாவது
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ எங்கே கிடச்சாலும் ரெண்டு தண்ணியில் அலசி போட்டு தின்னுட்டு போக வேண்டியதுதான்.
பாம்பு கடிச்சா கூட விஷம் ஏறாது.
ஏறாது. இந்த பாம்பு அந்த நேரத்தில் கடிச்சிட்டுனா தான் நம்ம அந்த கரடங்கிழங்கு ஒரு கடி கடிச்சு மென்று தின்னாருங்கிறது.
கருடங்கிழங்கு சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டோம்னா அப்போ ஏறாது. எப்படின்னா மண்டைக்கெல்லாம் ஏறாது விஷம். அதுக்கு தான் அந்த கரடை.
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து இந்த தர்ப்பப்புல்லோட பயன்களை பற்றி ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம். வெற்றி குருவே சரணம், குருவே துணை.